சூரத்துல் மாஊன். சூரத்துல் மாஊன்ல இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருப்பது ஆறு மற்றும் ஏழாவது வசனங்களை படிக்க இருக்கிறோம். சரிங்களா? இடையிலிருந்து நம்ம ஓதுறதுனால பஸ்மலா சொல்லாம இஸ்திஆதா மட்டும் சொல்லி ஓதலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட
விரட்டப்பட்ட
ஷைத்தானை விட்டும்
ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
கடந்த வகுப்பில் நடத்தப்பட்ட வசனங்களை நினைவுபடுத்திக் கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் நான் ஆரம்பிக்கிறேன். அரஐத அல்லதி யுகத்திபு பித்தீன். கூலி கொடுப்பதை கூலி கொடுப்பதை பொய்ப்பிக்க கூடியவனை நபி நீர் பார்த்தீரா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். அவன் அனாதையை விரட்டுகிறான், அனாதையிடம் கடினமாக நடந்து கொள்கிறான். வலா யஹுப்பு அலா தஆமில் மிஸ்கீன். அவன் ஏழைக்கு உணவளிக்க பிறரை தூண்டுவதில்லை. ஃபவைலுல் லில் முஸல்லீன். தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையில் அலட்சியமாக பொடும்போக்காக மறந்தவர்களாக இருக்கிறார்கள். சரிங்களாமா? இதுவரைக்கும் நாம் கடந்த வகுப்புகள் கடந்த வகுப்புகளில் பார்த்த பாடங்கள், வசனங்கள். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஆறாவது வசனம். சொல்லுங்க. அல்லதீனஹும் யுராஊன்.
الذين هم يراءون.
அல்லதீன
الذين
அவர்கள்
அவர்கள்
நற்காரியங்களை,
நற்காரியங்களை
நற்காரியங்கள் என்பது இங்கே கிடையாது. அறிஞர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கமாக சொல்லும்போது கூறுகிறார், நல்ல நல்ல காரியங்கள், தொழுகையாக இருக்கலாம், ஜகாத் கொடுப்பதாக இருக்கலாம், ஹஜ் செய்வதாக இருக்கலாம், உம்ரா செய்வதாக இருக்கலாம், பெற்றோருக்கு பணிவிடை செய்வதாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட நல்ல விதமாக நடக்கக்கூடிய நல்ல காரியமாக இருக்கலாம், பள்ளிக்கு சென்று தொழக்கூடிய காரியமாக இருக்கலாம், ஓதக்கூடிய நல்ல காரியமாக இருக்கலாம். இந்த நல்ல காரியங்களை ஹும் சொல்லுங்க, அவர்கள் யுராஊன் பிறர் பார்ப்பதற்காக செய்கிறார்கள்.
அவர்கள் பிறர் பார்ப்பதற்காக செய்கிறார்கள்.
மறுமையை பொய்ப்பிக்க கூடியவங்க நல்ல நல்ல காரியங்களை அல்லாஹுக்காக செய்யாம பிறர் பார்ப்பதற்காக செய்யக்கூடியவங்களாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். உண்மையான முஃமின் நல்ல காரியங்களை அல்லாஹுக்காக செய்யக்கூடியவராக இருப்பார். பிறருக்காக, புகழுக்காக, பேருக்காக செய்ய மாட்டார். யாருக்காக செய்வார்? அல்லாஹுக்காக செய்வார். நாம அல்லாஹுக்காக செய்யக்கூடிய மூமினாக இருக்கணும். பிறர் பார்ப்பதற்காக செய்யக்கூடிய காஃபிராக இருக்கக்கூடாது. பிறர் பார்ப்பதற்காக புகழுக்காக செய்யக்கூடியவங்க அவங்களுடைய நிலை என்ன? மறுமை பொய்ப்பிக்கக்கூடியவங்க தான் அப்படி செய்வாங்க. சரிங்களாமா? மீண்டும் பாருங்க. அல்லதீனஹும் யுராஊன்,
الذين هم يراءون.
அவர்கள் நற்காரியங்களை
அவர்கள் நற்காரியங்களை
பிறர் பார்ப்பதற்காக செய்கிறார்கள்.
பிறர் பார்ப்பதற்காக செய்கிறார்கள்.
இதுல வரக்கூடிய தஜ்வீத் சட்டம் என்னன்னு பார்த்தா ஹும் சொல்லுங்க. இங்க இஸ்ஹார் ஷஃபவி இந்த மீமை தெளிவாக வெளிப்படுத்தி ஓதணும். ரெண்டாவது சட்டம் யுராஊன். யுரா ரா ஃபத்ஹா பெற்று வரனால வல்லினமா வாசிக்கணும். மேலும் ராவுக்கு அடுத்து ஃபத்ஹாவும், ராவுக்கு அடுத்து அலிஃப் மத்துடைய அலிஃபும், அதுக்கு அடுத்ததாக ஹம்சா ஒரே வார்த்தையில வரனால இங்க வரக்கூடிய மத்தின் பெயர் மத்து முத்தசில். சொல்லுங்க முத்தசில். ஐந்து ஐந்திலிருந்து ஆறு ஹரக்காத்துகள் வரை நீட்ட வேண்டும். நீட்டலாமா? சொல்லுங்க யுராஊன். கடைசியாக நீட்டி நிறுத்துறோம். அங்க வரக்கூடிய மத்தின் பெயர் என்ன? மத்து ஆரில். சரிங்களா? சரி, அடுத்து ஏழாவது வசனம் பாருங்க. وَيَمْنَعُونَ الْمَاعُونَ.
ويمنعون الماعون.
ஐ நல்லா உச்சரிக்கணும். وَيَمْنَعُونَ الْمَاعُونَ.
ويمنعون
வாவுக்கு வ இன்னும் சொல்லுங்க.
وإنهم
அல் மாஊன்
الماعون.
அற்ப பொருளை,
அற்ப பொருளை
சின்ன சின்ன பொருள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சின்ன சுத்தியல், வாளி, பென்சில், பேனா, இது போன்ற அற்ப பொருளையும் பிறருக்கு தானமாக அல்லது இரவலாக கொடுக்காது என்ன செய்யறாங்க? எம்னஊன தடுக்கிறார்கள். எம்னஊனக்கு என்ன அர்த்தம்? தடுக்கிறார்கள். பிறருக்கு கொடுக்காம தாங்களே வச்சு கொள்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மகிட்ட யாராவது சுத்தியல் கேட்குறாங்க, பேனா கேட்குறாங்க, பென்சில் கேட்குறாங்க, வாளி கேட்குறாங்க, வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன பொருளை கேட்குறாங்கன்னா கொடுத்து என்ன செய்யணும்? உதவி செய்யணும். ஒரு நம்ம நண்பர் வந்து பக்கெட் பேக் கேட்குறாங்க, பென்சில் கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்து என்ன செய்யணும்? உதவி செய்யணும். பரந்த மனப்பான்மையோடு இருக்குமாறு குர்ஆன் நமக்கு வழிகாட்டுது. பிறருக்கு கொடுக்கும் அந்த கொடுக்கும் தன்மை நம்மகிட்ட இருக்கணும் என்பதை குர்ஆன் நமக்கு தூண்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் கொடுக்கும் பிள்ளைகளா இருக்கலாமா? பாருங்க, வயம்னஊனல் மாஊன்,
ويمنعون الماعون.
இன்னும் அற்ப பொருளையும் பிறருக்கு பார்த்து சொல்லுங்க, தானமாக அல்லது இரவலாக கொடுக்காது தடுக்கிறார்கள். எம்னஊனக்கு என்ன அர்த்தம்? தடுக்கிறார்கள். சரிங்களாமா? இப்ப இந்த சூரா சூரத்துல் மாஊன் நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுத்தருது. ஒன்னாவது, மறுமையை உண்மைப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டாவது, அனாதையை ஆதரிக்க வேண்டும். மூன்றாவது, ஏழைக்கு உணவளிக்க பிறரை தூண்ட வேண்டும், நாமும் ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். நான்காவது, தொழுகையில கவனமாக இருக்கணும், உரிய நேரத்துல தொழுகை நிறை நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கணும். ஐந்தாவது, சரிங்களா, ஐந்தாவது நல்ல காரியங்களை அல்லாஹ்வுக்காக செய்யணும், பிறருக்காக செய்யக்கூடாது, புகழுக்காக செய்யக்கூடாது, பேருக்காக செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும் என்பதை இந்த சூரா நமக்கு கற்றுத்தருது. ஆறாவது, சின்ன சின்ன பொருள்களையும் பிறருக்கு கொடுத்து உதவி செய்யணும், கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது, பிறருக்கு கொடுக்காத இறுகிய உள்ளம் கொண்டவங்களாக இருக்கக்கூடாது என்பதை கற்றுத்தருது. புரியுதுங்களாமா முஹம்மத்? சரி, பாடம் நடத்தும் போது எல்லாம் இங்கே கவனிக்கணும். இந்த சூறாவை வாழ்க்கையில கொண்டு வரலாமா? இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.